பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான சலவாத்தை பார்க்க போறோம். சுபஹானல்லாஹ், நம்ம எல்லாருமே ஜும்மாவுடைய நாளை அடைந்திருக்கோம். அதனால இந்த ஒரு சலவாத்தை ஓதுங்க. இது வந்து நபி அவர்களுக்காக மட்டும் இல்ல, மலக்குகளுக்காக, இன்னும் எல்லா நபிமார்களுக்காக ஓதக்கூடியதா இருக்கிறதுனால இன்னும் மகத்தான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வந்து ரமலான் வரப்போகுது, நமக்கு கடைசி ஷாபானுடைய ஜும்மாவுல நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம் போது நம்ம இந்த ஜும்மா ஜும்மாவுக்கான அமலே வந்து சலவாத்து தான். அதை நம்ம வியாழக்கிழமை மகரீப்ல இருந்து ஆரம்பிச்சு ஜும்மாவுடைய இரவு தூங்குற வரையுமே நம்ம அந்த சலவாத்தை ஓதிக்கொண்டே இருப்பதுதான் சிறப்பு. அதனால நம்ம ஏராளமான சலவாத்துகளை இந்த நாள்ல ஓதலாம். அதுல வந்து யாரும் வந்து அதிகமா ஓதாத புதுசான சலவாத்துகளை நம்ம எடுத்து தொகுத்து கொடுக்குறோம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒருத்தவங்களுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த நபிமார்களுக்கும் ஒட்டுமொத்தமாக வந்து மலக்குமார்களுக்கும் சொல்றது அப்படிங்கறதுனால இது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். இதை ஓதுங்க, நிச்சயமாக ஏராளமான சிறப்புகள் இருக்கு. நாம எப்படி நபியின் மீது சலவாத்து சொல்றோமோ அந்த மாதிரி அல்லாஹும் நம்ம மீது சலவாத்து சொல்வான். நாம எப்படி பிறருக்கு சலாம் சொல்றோமோ அந்த மாதிரி அல்லாஹும் நம்ம மீது சலாம் சொல்வான். இப்ப நான் உங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்றேன்னா நீங்க வலைக்கும் அஸ்ஸலாம்னு சொல்றீங்கல்ல, நான் சொல்ற அஸ்ஸலாமு அலைக்கும்க்கு அல்லாஹ் என்ன பண்ணுவானா உங்க மேல அருள் புரிவான். நீங்க சொல்ற வலைக்கும் அஸ்ஸலாம் அப்படிங்கிறதுக்கு என் மீது அல்லாஹ் அருள் புரிவான். அதே மாதிரிதான் சலவாத்துக்கு அல்லாஹ் வந்து பதிலுக்கு நம்ம மேல என்ன பண்றான், சலவாத்தை அருள் புரிவான். அதுலயும் மலக்குகளுக்காக எல்லா நபிமார்களுக்காகவும் நம்ம செய்யும் போது இன்னும் நிறைய நிறைய சலவாத்து நமக்கு கிடைக்கும். அல்லாஹுடைய அன்புக்குரியவர்களாக நம்ம மாறி விடுவோம். இப்ப அந்த சலவாத்தை நான் பார்க்கலாம். சலவாத்துல்லாஹி வ மலாயிகத்திஹி வ அம்பியாஇஹி வ ருசுலிஹி வ ஜமீஇ ஹல்கிஹி அலா முஹம்மதின் வாலி முஹம்மதி வ அலைஹி வ அலைஹிமு ஸலாமு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இதுல பாத்தீங்கன்னா முதல் ஒரு ஒன்றரை வரி இருக்கா, அதுதான் உங்களுக்கு புரியாது. அடுத்த ஒன்றரை வரி உங்களுக்கு தெரியும். அவங்க மேல சலவாத்து சொல்றோம், ரஹ்மத் சொல்றோம், பரக்கத் சொல்றோம். அது மூணும் அல்லாஹ் அவங்க மேல பொழிய சொல்றோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. முதல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சலவாத்துல்லாஹி, அல்லாஹுடைய சலவாத்து உண்டாவதாக, மலாயிகத்திஹி, மலாயிக்கத்னா யாரு, மலக்குகள் மீது, யாரெல்லாம் வந்து மலக்குகள் இருந்தாங்களோ அவங்க மீது. அதுக்கப்புறம் அம்பியா இஹி, அம்பியானா யாருன்னா அனுப்பி வைக்கப்பட்டவர்கள்னு அர்த்தம். இது வந்து பாத்தீங்கன்னா அனுப்பி வைக்கப்பட்டவர்கள்ல வந்து நபிமார்கள் எல்லாருமே வருவாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கு மேற்பட்ட நபிமார்கள் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாருமே அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதனால அவங்க அத்தனை பேர்த்தையுமே நம்ம இதுல சொல்றோம். நமக்கு அவங்க பேரெல்லாம் கூட என்னன்னு தெரியாது, எத்தனை பேர் இருந்தாங்க, எவ்வளவு நாள் வந்து இருந்தாங்க, எதுவுமே நமக்கு முழுசா தெரியாது. நபி அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தனாலதான் நமக்கு அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு பேருன்னு தெரியும். அதுக்கப்புறம் வ ருசுலிஹி, வா ருசுலிஹி அப்படின்னா அதுல ரசூல்மார்கள், அதாவது ஒரு லட்சத்துக்கும் அதிகமான நம்ம நபிமார்கள் வந்திருந்தாலும் அதுல வந்து ரசூல்மார்கள் யாருன்னா ஒரு இருபத்தஞ்சு பேர் தான். அந்த இருபத்தஞ்சு பேர் தான் நமக்கு வந்து அதிகமா பாத்தீங்கன்னா தெரியும். எல்லாருக்குமே நமக்கு தெரியக்கூடிய இப்ராஹிம் நபி, மூசா நபி, ஈசா நபி இவங்க எல்லாம் தான் வந்து ரசூல்மார்களா இருப்பாங்க. அதாவது வேதம் கொடுக்கப்பட்டவங்க, யாருக்கெல்லாம் வேதம் கொடுக்கப்பட்டுச்சோ அவங்க எல்லாம் ரசூல்மார்களாக இருந்தாங்க. அப்படி ரசூல்மார்களாக இருந்தவங்க மீதும் சலாம் உண்டாகட்டும். வ ஜமீஹி ஹல்கிஹி, இன்னும் நீ படைத்த அனைத்தின் மீதும். சுபஹானல்லாஹ், எல்லாத்தையும் ஒரே வார்த்தையில சேர்த்திட்டோம். உன்னுடைய நபிமார்கள், உன்னுடைய ரசூல்மார்கள், உன்னுடைய மலக்குகள், இன்னும் முன்னால் படைக்கப்பட்ட அனைவரின் மீதும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதி வ அலைஹி, இன்னும் முஹம்மதின் மீதும் இன்னும் முஹம்மதின் குடும்பத்தார் மீதும், வ அலைஹி வ அலைஹிமுஸ் சலாமு, அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தின் மீதும் சலாமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் உண்டாவதாக அப்படிங்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா எல்லாரையுமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். நாம இத்தனை பேத்துக்கு சலாம் சொல்லும் போது அத்தனை பேருடைய சலாமும் நமக்கும் கிடைக்கும். அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்ம மேல வந்து என்ன பண்ணுவான், அருள் புரிவான். இது ரொம்ப ஒரு சிறப்புக்குரிய சலவாத்து. இதை வந்து பாத்தீங்கன்னா பதினாலு முறை ஓதிவிட்டு உங்க துவாவை கேளுங்க. அதுவும் வந்து இந்த மாதிரி வியாழன் வெள்ளி நாட்கள் எல்லாம் நீங்க வந்து தொழுகை இல்லை அப்படிங்கறக்காக வந்து அமல் செய்யாம விட்டுறாதீங்க. எப்போதுமே இந்த மாதிரி சிறப்புக்குரிய நாட்கள்லாம் வரும்போது நமக்கு தொழுகை இல்லாட்டினாலும் இந்த மாதிரியான சலவாத்துகளை ஓதிக்க முடியும். அதனால நீங்க வந்து சலவாத்தை எடுத்து ஓதிக்கோங்க. இந்த சலவாத்து ரொம்ப சிறப்பு. எப்பெல்லாம் உங்களுக்கு அமல் இல்லாட்டினாலும் சரி இந்த மாதிரியான சலவாத்துகளை எல்லாம் எடுத்து கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை ஓதுறதே உங்களுக்கு அமல் இருந்தவங்க செய்த நன்மையை விட அதிகமாக கிடைச்சிரும். அதனால இதை பதினாலு முறை ஓதிவிட்டு துவா செய்து கொள்ளுங்க. அல்லாஹ் உங்க துவாவை கபுலாக்குவானாக, உங்கள் மீதும் சலவாத்தை பொழிவானாக, இம்மை மறுமை வெற்றியை தருவானாக. குறுகிய நேரத்துல சிறந்த அமல்களை நம்ம வந்து தெளிவாக கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மெம்பர்ஷிப்பை ஜாயின் பண்ணிக்கோங்க.